அவன் தங்கத்துக்கு சிக்கன் வேணுமாங்கடி? என் பவுனுக்கு சிக்கன் வேணுமா? அப்புக்குட்டி எதுக்கு சிக்கனு? ஊர் சுற்றி பயலுக்கு எதுக்கு சிக்கனுன்னு கேட்குறேன். ஊர் சுற்றி பயலுக்கு சிக்கன் வேணுமா? கோவத்து கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இரு, வேகுது, ஆறுது, வெந்துருச்சு, ஆறட்டும். வந்து அங்கே எட்டி பார்க்குறான். அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கெல்லாம் இல்லைப்பா தம்பி. சிக்கன் வே வெந்துருச்சு, ஆற வச்சிருக்கேன். தம்பி தங்க தம்பி ஆறட்டு வாப்பா தம்பி. தங்கம்மே தங்கப்பிள்ள, அறிவு களஞ்சியம், நீ அறிவு களஞ்சியமா? வாடா ஆறட்டும். ம் என் தங்கமே என் தங்கமே, என் பவுனு என் பவுனு, என் செல்லம் என் செல்லம். வீட்டோட இருக்கிறியா? வீட்டோட இருப்பியாடி? ஏன்னா வீட்டோட இருந்தேன்னா அழகு பிள்ளையா இருப்பேடி, என் அறிவு பிள்ளையா இருப்பியாடி, என் பவுனு பிள்ளையா இருப்பியாடி, என் செல்ல பிள்ளையா இருப்பியாடி? ம் ம் யா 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 என் பவுனு என் செல்லண்டி நீ, என் பட்டு குட்டிடி நீ. ம் லைவு குறையும் வர மாட்டியா? உன்னை எல்லாம் கேட்குறாங்களா இல்லையா? பொறுப்பாக இருக்க மாட்டியா? பொறுப்பு இல்லாதவனே, பொறுப்பு கெட்டவனே, பொறுப்பு பொறுப்பு இருக்கா இல்லையா? என் தங்கத்துக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? பொறுப்பு இல்லையா? ம் அப்பு என் அப்பு குட்டியடி, என் ஆட்டுக்குட்டியடி, என் செல்ல பிள்ளையடி நீ. ம் தங்கம்மா சா சாடி சாடி. இப்போ நீ சிக்கனை போட்டோனே எப்படி எஸ் ஆவேங்கிறத மட்டும் பார்க்குறேன். மூஞ்சியில் வாழை மூஞ்சியை கொண்டு வந்து அடி வச்சுட்டு போவ தானே? அப்பெல்லாம் போக மாட்டியா? நல்ல பையனாக இருப்பியா? ம் எப்போ அப்போ தங்கம் லட்டு தங்கமாடி நீ. ம் லட்டு குட்டியா? ம் இரு, சிக்கன் எடுத்துகிட்டு வந்துடுறேன், நடிக்காத. இதெல்லாம் நடிப்புன்னு எனக்கு தெரியும்டா. ம் அச்சில குட்டி, அச்சில குட்டிடி நீ, பவுனு குட்டிடி. ம் ஒன்றும் நடிக்க வேணாம், நான் சிக்கன் எடுத்துகிட்டு வரேன் போ. ஐயோ ஐயோ, ம் அச்ச குட்டி, என் பவுனு குட்டி. ஏசாமி பவுனு குட்டி அடி நீங்கள். ஆ படுத்துருக்க போச பாருங்க, உருள் குட்டி போஸ். பாப்பாவுக்கு பசி வந்துச்சு. ஏசாமி ம் சரி, ஆரியச்சன் பார்க்கலாமா? ஆரியச்சன் போய் பார்த்துட்டு அடி அக்கா, அதை பார்த்துட்டு வா அப்படிங்கிற. ம்.